Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் 4 டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கான கொஷின்ஸ் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி என்ன பண்ணலாம், ரிவிஷன் பார்க்கலாம். இது வந்து ஒரு ரிவிஷன் கொஸ்டின் தான். ஏற்கனவே நம்ம ஃபுல்லாக வந்து எழுதியாச்சு. அதனால் ஒரு ரிவிஷன் வந்து ஒரு தடவை பார்த்துருவோம். கீழ்கண்டவற்றுள் சரியான சொல்லும் பொருளும் தேர்ந்தெடுக்க. ஏதம் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்கோம். சொல்லும் பொருளும்ல ஏதம் அப்படின்னா குற்றம். நிரல், நிரல்னா வரி, நிரல் வரி. அழுவம், அழுவம் போர்க்களம். அழுவம்னா என்னது? போர்க்களம். பீடர் அப்படின்னா பெருமை உடையவர், பீடர் பெருமை உடையவர். மூரி வலிமை, மூரினா என்னது? வலிமை. ஏதம் குற்றம், நிரல் வரி, அழுவம் போர்க்களம், பீடர் பெருமை உடையவர், மூரி அப்படின்னா வலிமை. இலக்கண குறிப்பு. களி கெழு மூதூர் அப்படின்னா களி வந்திருக்கனால களி கெழு மூதூர் உரிச்சொல் தொடர். புலி கொல் யானை அப்படிங்கிறது என்னது? புலி கொல் யானை அப்படிங்கிறது பொதுவான ஒரு வினை, பொதுவினை. சென்னை வளர்கிறது அப்படிங்கிறது சென்னை வளருது அப்படின்னா விட்டவாகு பெயர். சென்னை வளர்கிறது விட்டவாகு பெயர். வகர கிழவி அப்படிங்கிறது ரெண்டு பேர். வகர கிழவி அப்படின்னா இரு பெயரொட்டு ஆகு பெயர். என் பிழைப்பு கெட்டது அப்படின்னா காரியம் கெட்டதுனால அது காரியவாகு பெயர். கழிகெழு மூதூர் உரிச்சொல், புலி கொல் யானை பொதுவினை, சென்னை வளர்கிறது விட்டவாகு பெயர், பகர கிழவி இருபெயரொட்டு ஆகு பெயர், என் பிழைப்பு கெட்டது காரியவாகு பெயர். ஓரெழுத்து ஒரு மொழி. தா அப்படின்னா என்னது? தா வியாழன். நூ அப்படிங்கிறது நூ ஆபரணம், நூ ஆபரணம். மா, மாங்கிறது பன்றி. வி அப்படின்னா விங்கிறது என்னன்னு சொல்லுவாங்க பாருங்க, வி இல்ல வி, வீணா காற்று. மை அப்படின்னா வண்டினம், மைங்கிறது வண்டினம். தா வியாழன், நூ ஆபரணம், மா பன்றி, வி காற்று, மை வண்டினம். சரியான பழமொழிகளை தேர்வு செய்க. இருக்கையல் இருகயல் உண்கண் இளையவளை வேந்தன் தருக்கென்றால் அன்றனையாரு நேரார் அப்படின்னா வாழைக்காய் உப்புரைத்தல் இல் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன புக்கில் இருந்து எடுத்திருக்கோம்? பழமொழி 400. வலியாரை கண்டக்கால் வாய்வாளராகி மெலியாரை மீதூறும் மேன்மை உடைமை. பழமொழி உணர்த்தக்கூடிய பொருள் அப்படின்னா வலியலான் தாய்க்கு வலித்து, வலியலான் தாய்க்கு வலித்து, அதாவது வலியவங்க கிட்ட ஊமையா இருக்கிறது சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலியலான் தாய்க்கு வலித்து. சிறியவர் எய்திய செல்வத்தின் மான பெரியவர் நன்றே நல்குரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறியவர் எய்திய செல்வத்தின் மான பெரியவர் நன்றே நல்குரவு அப்படின்னா இதுக்கு என்னது? மோரின் முதுநெய் தீதாகலோ இல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோரின் முதுநெய் தீதாகலோ இல், அதாவது மோரை விட நெய் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறுமையான அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை விட வறுமையில் இருக்காங்க இல்லையா, வந்து அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோரை விட நெய் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெடியது காண்கிலாய் நீ எளியை நெஞ்சே கொடியது கூறினாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெடியது காண்கிலாய் நீ எளியை நெஞ்சே கொடியது கூறினாய் அப்படின்னு சொல்லினா இது என்னன்னா முற்பகல் கண்டான் பிற்பகல் தன்கேடு பிற்பகல் கண்டுவிடும் அப்படிங்கிறது தான். அதாவது பிறருக்கு கேடானதை செஞ்சோம்னா நம்மளுக்கு என்னது கொடியது தான் வரும், தீமையானது தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அர்த்தம். முற்பகல் கண்டான் பிறன்கேடும் தன்கேடு பிற்பகல் கண்டுவிடும். பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டைப்பாக்கு பணத்துக்கு 10 என்று சொல்லுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன வரும் அப்படின்னா முழந்தாள் கிழிந்தானை மூக்கு பொதிவு அப்படிங்கிறத என்னது இதுக்குரிய அர்த்தம் பழமொழி. முழந்தாள் கிழிந்தானை மூக்கு பொதிவு, அதாவது முழங்கால் அடிபட்டதுக்கு மூக்குல வந்து காயம் போடுற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டைப்பாக்கு பணத்துக்கு 10 என்று சொல்லுவான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருள் இங்க இருக்கு பாருங்க. அரை அரை கொடுத்துருக்காங்க. இந்த அரை பெரிய அறை என்ன வரும் அப்படின்னா கட்டிடப்பகுதி வரும். இது கட்டிடப்பகுதி. இந்த சின்ன அறை வந்து என்ன வருது, ஒன்றில் பாதி, பாதி அறை சொல்றாங்க. அந்த அறை வந்து கட்டிடப்பகுதி சொல்றாங்க. பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. இதுல எது பொருந்தாதது அப்படின்னா இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் சரியானது பார்த்துக்கலாம். வீரமாமுனிவர் பரமார்த்த குருகதை. வீரமாமுனிவர் எழுதினது பரமார்த்த குருகதை. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம். தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம். திருவிகா சைவத்திரவு. திருவிகா சைவத்திரவு. திருவிகா தான் என்ன பண்ணியிருப்பாரு, தமிழ் சோலையும் எழுதியிருப்பாரு. அதனால இது மட்டும் என்னது தவறானது.
அகரவரிசை பாருங்க, பாவரிசை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? பா இல்லை, அதனால பா வந்திருக்கு பாருங்க. அப்போ இது போட்டுக்கலாம். பாட்டு, பிட்டு, பூட்டு, பெண், பொன் அப்படிங்கிறது என்னது சரியானது. நூல் நூலாசிரியர் தேவநாயகம் பிள்ளை, சாரி வேதநாயகம் பிள்ளை அப்படிங்கிறவங்க நீதி நூல். வேதநாயகம் பிள்ளை நீதி நூல். சூரியநாராயண சாஸ்திரி, சூரியநாராயண சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர் மான விஜயம். சுப்பிரமணிய முதலியார் அகலிகை வெண்பா. சுப்பிரமணிய முதலியார் அகலிகை வெண்பா. ராகவையர் பாரிகாதை. ராகவையர் வந்து பாரிகாதை. ஆன்சர் வந்து ஏ. வேதநாயகம் பிள்ளை நீதிநூல், சூரியநாராயண சாஸ்திரி மான விஜயம், சுப்பிரமணிய முதலியார் அகலிகை வெண்பா, ராகவையர் பாரிகாதை. பார்த்தசாரதி எழுதிய நூல். நான் பார்த்தசாரதி எழுதினது வந்து சமுதாய வீதி. பின்வரும் தொகுப்பில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே வண்ணம், செம்மை, பசுமை, கருமை, இதெல்லாமே வந்து வண்ணத்தை குறிக்கிறது. வெம்மை மட்டும் என்னது வராது, இது வெப்பத்தை குறிக்கிறது வெம்மை. அகரவரிசை முதல்ல எது வருது அப்படின்னா அகரவரிசையில் மா கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு இதுலேயுமே மா இருக்குது. மாக்கு அடுத்து மீ இதுதான் வரும். மண், மீன், முடி, மெல்ல, மையல். மாமா, மீ, மீ, மூ அப்படின்றது தான் வரும். இதுதான் என்னது வரும். உதவு என்ற சொல்லின் சரியான பொருள் உணர்த்தும் சொற்றொடர். உதவு அப்படின்னா உயர்ந்தோர் உதவும் உள்ளம் கொண்டவர். சரியான சொற்றொடர் இதுதான். உதவுக்கு என்னது சரியான சொல்லு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா உயர்ந்தோர் உதவும் உள்ளம் கொண்டவர். எவ்வினை ராசராசன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுவித்தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ என்னது பிவிலாம் வந்துச்சுன்னா அது பிறவினை வாக்கியம். கண்ணன் திருக்குறள் படித்தான். தன்னன் திருக்குறள் படித்தான், தானா படிக்கிறது தன்வினை வாக்கியம். புத்தகம் அப்பாவால் வாங்கப்பட்டது. புத்தகம் அப்பாவால் வாங்கப்பட்டது வந்திருக்கு இல்லையா, அதனால இது செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினை. ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். அத்தி பூத்தார் போல அப்படின்னா அத்தி பூத்தது அப்படின்றது என்னது அரிய செயல். அத்தி பூத்ததுன்னா அரிய செயல். இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னா ரெண்டு பக்கமும் தவிப்பு. இருதலை கொல்லி எறும்பு அப்படின்னா தவிப்பு. சூரியனை கண்ட பனி போல. சூரியனை கண்ட பனி என்ன ஆயிடுது? விலகி போயிடுது. விலகுதல், விலகல்.
எலியும் பூனையும் போல, எலியும் பூனையும் போல என்ன சொல்லியிருக்காங்க? பகைமை. எலியும் பூனையும் போல பகைமை. உடுக்கை இழந்தவன் கை போல, உவமையால் விளக்கப்படக்கூடிய பொருள். உடுக்கை இழந்தவன் கை போல இடுக்கண் களைவதான் நட்பு. இடுக்கண் களையும் நட்பு, அதுதான் எனது சரியானது. வழுவு சொற்களை நீக்குக. பாருங்க, குடிக்கூலி அப்படிங்கிறதான் சொல்லணும். குடிக்கூலி எவ்வளவு, ரெண்ட் எவ்வளவு அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் வழுவு சொல்ல இல்லாதது குடிக்கூலி எவ்வளவு அப்படிங்கிறது தான் என்னது சரியானது. இதுக்கு பிறமொழி சொற்கள் இல்லாதது எது அப்படின்னா என் நண்பன் நல்லவன். சிநேகிதன் வராது, சிநேகிதன் வராது, என் நண்பன் நல்லவன். இங்கே என்ன வரும் பாருங்க, ஐயா என்னை வாழ்த்துங்கள், அதுதான் என்னது சரியானது. ஐயா என்னை வாழ்த்துங்கள் அப்படிங்கிறதான் பிறமொழி சொற்கள் அற்றது. இதில் எது சரியானது பாருங்க, நண்பர்களுடன், நண்பர்களுடன் அவைத்தலைவர் வந்தார், அதுதான் என்னது முறையான தொடராக இருக்குது. சபாநாயகர், மித்திரர் அப்படிங்கிறதுலாம் வராது. நண்பர்களுடன் அவைத்தலைவர் வந்தார். Indian penal code, Indian penal code அப்படிங்கிறது இந்திய தண்டனை சட்டம். கலைச்சொல் இந்திய தண்டனை சட்டம். சரியான தமிழ் சொல் கம்பெனி கேட்டிருக்காங்க. கம்பெனினா என்னது? நிறுவனம். கம்பெனி நிறுவனம். ரிஜிஸ்டர் போஸ்ட், ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிறது பதிவு அஞ்சல். ரிஜிஸ்டர் போஸ்ட் பதிவு அஞ்சல். தமிழ் சொல் சரியானது எது வரும் அப்படின்னா நடுவண் அரசு அப்படிங்கிறது என்னது சரியானது. ஒளி வேறுபாடு அறிக. என்னங்க, வெள்ளம் வெள்ளம், இந்த எல் வந்திருக்கு, இங்கே இந்த இல் பொது இல் வந்திருக்கு. இங்கே வெள்ளம்னா என்னது? இனிப்பு. இந்த வெள்ளம் அப்படிங்கிறது என்னது? நீர்ப்பெருக்கு. இது வந்து என்னது? நீர்ப்பெருக்கு. மரம் மரம், இங்கே சின்னரா வந்திருக்கு, இங்கே பெரியரா வந்திருக்கு. மரம் மரம், அப்போ இங்கே என்ன வரும்? மரம்னா விறகு. இந்த மரம் அப்படிங்கிறது என்னது? வீரம். மரம்னா வீரத்தை குறிக்கிறது. வேர்ச்சொல்லை வினை எச்சமாக்குக. பிற அப்படின்னா வினை எச்சம் அப்படிங்கிறது பிறந்து, ஊன்னு முடிஞ்சிருக்கு இல்லையா, அதனால இது வினை எச்சம். நட வினை முற்றாக்குக. நட அப்படிங்கிறது வினை முற்று என்னது? முடிஞ்சிருச்சு. நடந்தான் அப்படிங்கிறது என்னது? வினை முற்று. இப்போ படி அப்படிங்கிறது என்னது சொல்லியிருக்காங்க? பெயரெச்சம். பெயரெச்சம் எப்படி இருக்கும்? த ஆ வந்திருக்கும். படித்த, ஊ வந்துச்சுன்னா வினையெச்சம், ஆ வந்துச்சுன்னா பெயரெச்சம். படித்த. ஓடு என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். அந்த வினையை குறிக்கிறவங்களுடைய பெயர். அப்போ ஓடியவன், எவன் ஓடுனானா ஓடியவனை குறிக்கிறனால வினையால் அணையும் பெயர். அகரவரிசை அகரவரிசை பாருங்க, எல்லாமே ஆ தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் முதல்ல கா வந்திருக்கும், இக்கு வந்திருக்கு இல்லையா, அதனால இதான் வரும். அக்கம், அச்சம், அரவம், அறிஞன் அப்படிங்கிறது என்னது சரியானது. இங்கேயும் எல்லாமே என்னது ஆ தான் வந்திருக்கு. ஆ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அகரவரிசை முடிச்சுட்டு என்னது உயிர் எழுத்துக்கள் முடிச்சுட்டு தான் மெய் எழுத்துக்கள் வரணும். அப்போ அழகன், ஔவை, செவ்வி, தணிகை, மங்களம் அப்படிங்கிறது என்னது சரியானது. பொறுத்துக. கழை அப்படின்னா என்னது? கழைனா நமக்கு தெரியும் மூங்கில். அழகு அப்படிங்கிறது பறவையின் மூக்கு தான் அழகு. அலை அப்படின்னா என்னன்னு சொல்கிறோம்? அலைனா புற்று. உழவு அப்படிங்கிறது ஒற்று அப்படிங்கிறது வரும். சீதா வந்து என்னது சரியானது. காலை அப்படின்னா காலைன்னா என்னன்னு சொல்கிறோம்? எருது. காலை எருது. தாள் அப்படிங்கிறது தாள்னா நாக்கு. கிளி அப்படிங்கிறது பயம். கிளினா ஒரு விதமான பயம். களி அப்படின்னா மகிழ்ச்சி. களினா என்னது? மகிழ்ச்சி. ஏ வந்து ஆன்சர். கூரை. கூரைங்கிறது என்னன்னு சொல்கிறாங்க? ஆடை. புடவை சொல்லுவோம் இல்லையா, கூரை வந்து ஆடை. இந்த கூரை அப்படிங்கிறது என்னது? வீட்டோட முகடு, கூரை வீடு, கூரை சொல்லுவோம்ல, அந்த ரைக்கு இது வரும். காலை அப்படின்னா காலைங்கிறது முற்பொழுது. இந்த காலை வந்துச்சு அப்படின்னா அது வந்து எருதை குறிக்கிறதா இருக்கும். அதனால பி தான் வந்து ஆன்சர். புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் கரித்துண்டு. கரித்துண்டு யார் எழுதியிருக்காங்க? கரித்துண்டு மூவா. குறிஞ்சி மலர் நா பார்த்தசாரதி. குறிஞ்சி தேன் யார் எழுதியிருக்காங்க? ராஜம் கிருஷ்ணன். பார்வதி பிஏ அறிஞர் அண்ணா அண்ணா எழுதியிருக்காங்க. கரித்துண்டு மூவா, குறிஞ்சி மலர் நா பார்த்தசாரதி, குறிஞ்சி தேன் ராஜம் கிருஷ்ணன், பார்வதி பிஏ அண்ணாதுரை. ஏ வந்து ஆன்சர். புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் தான் தமிழ் இயக்கம். தமிழ் இயக்கம் பாரதிதாசன், இயேசுகாவியம் கண்ணதாசன், குயில் பாட்டு பாரதியார், மலைக்கள்ளன் நாமக்கல் கவிஞர். டி தான் வந்து அதுக்கு ஆன்சர். சாரி, வேதவியாசர். வேதவியாசர் பாருங்க, வியாசர் எழுதுனது மகாபாரதம். மாணிக்க வாசகர், மாணிக்க வாசகர் திருவாசகம், திருமூலரின் திருமந்திரம், கம்பர் கம்பராமாயணம், ராம அவதாரம் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருப்பாரு. அதனால சீதா வந்து ஆன்சர் வரும். வேதவியாசர் மகாபாரதம், மாணிக்கவாசகர் திருவாசகம், திருமூலர் திருமந்திரம், கம்பர் ராமவதாரம்.
சுந்தரர், சுந்தரர் திருத்தொண்ட தொகை, திருத்தொண்ட தொகை சுந்தரர். நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. அருண்மொழி தேவர், அருண்மொழி தேவர் திருத்தொண்டர் மாக்கதை, திருத்தொண்டர் மாக்கதை அருண்மொழி தேவர். சிவப்பிரகாச சுவாமிகள் திருவெங்கை கலம்பகம், வெங்கை கலம்பகம் சிவப்பிரகாச சுவாமிகள். ஆன்சர் வந்து பி தான். திரிகடுகம் எந்த நூல் வகையை சார்ந்தது? திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல். திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல். அற இலக்கியம் அப்படின்னு எதை குறிப்பிடுறோம்? அற இலக்கியம் திருக்குறள். முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் காப்பியம் தேசிய காப்பியம் எதுனாலுமே சிலப்பதிகாரத்தை தான் குறிப்பிடுவாங்க. முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். சிந்துக்கு தந்தை என அறியப்படுபவர். சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றாங்க? பாரதியாரை தான் சிந்துக்கு தந்தைன்னு குறிப்பிடுவாங்க. திருவாத ஊரர், திருவாத ஊரர் மாணிக்க வாசகர், திருவாத ஊரர் மாணிக்க வாசகர். சொற்களை ஒழுங்குபடுத்துக. இதுல முறையான சொல் எது அப்படின்னா நாய் பெற்ற தெங்கம்பலம். அதுதான் என்னது சரியான தொடர். நாய் பெற்ற தெங்கம்பலம். இதுல என்ன வரும் அப்படின்னா குன்றம் ஏந்தி குளிர்மலை காத்தவன், குன்றம் ஏந்தி குளிர்மலை காத்தவன் அப்படிங்கிறத. நட்பாக இருந்தவன் பகைவனாக மாறினான். சொற்களை ஒழுங்குபடுத்துறது மாறி மாறி இருக்கும். அதை பார்த்து நீங்கள் முறையாக வாசிச்சிங்கனாவே என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். நட்பாக இருந்தவன் பகைவனாக மாறினான். தேடினன் கண்டனன் தேவியே எனா அப்படிங்கிறது என்னது சரியானது. தேடினன் கண்டனன் தேவியே எனா அப்படிங்கிறது சரி. உலகு அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? இதெல்லாமே பெயர் சொல், பெயர் சொல்லின் வகையறிதல். உலகு அப்படிங்கிறது இடப்பெயர். ஆதிரையான் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க? ஆதிரை அப்படின்னா காலம், காலத்தை குறிக்கிறனால காலப்பெயர். தலை அப்படிங்கிறது உறுப்பை குறிக்கிறதுனால சினைப்பெயர். புளிப்பு அப்படிங்கிறது என்னது? புளிப்புங்கிறது அதோட பண்பு குறிக்கிறதுனால குணப்பெயர். புளிப்பு குணப்பெயர். அப்போ ஓட்டம் அம்னு வந்திருக்கு இல்லையா, ஓடுதல் அப்படின்னு தொழிலை குறிக்கிறதுனால தொழிற்பெயர். ஆ வானத்து விண்மீன்கள் என்னே அழகு அப்படி சொல்லியிருக்காங்க. உணர்ச்சியோடு சொல்லியிருக்கனால இது என்ன வாக்கியம்? உணர்ச்சி வாக்கியம். என்னே குறிஞ்சி தேனின் சுவை, அதே மாதிரி தான் என்னே குறிஞ்சி தேனின் சுவை அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியக்குறியோடு சொல்லியிருக்கனால உணர்ச்சி வாக்கியம். குற்றால குறவஞ்சி நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ வினா வாக்கியம். குற்றால குறவஞ்சி நூலை இயற்றியவர் யார்? கமலா இன்னிசை பாடினாள், கமலா இன்னிசை பாடினாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. செய்தி வாக்கியம். தாய் தந்தையரை பேணுக அப்படின்னு சொல்லிட்டு பேணுக கட்டளை, தாய் தந்தையரை பேணுக.
தன்வினை வாக்கியம். தன்வினை எது வரும் அப்படின்னா தானா செய்கிறது. கண்ணன் தங்கம் வாங்கினான் அப்படிங்கிறது என்னது? தன்வினை. அப்போ பிறவினை எப்படி இருக்கும்? தஞ்சை பெரிய கோவிலை ராசராசன் கட்டுவித்தான் அப்படிங்கிறது பிறவினை. செய்வினை, செய்வினையும் தானா செய்கிறது தான். நாடக கலைஞர்கள் மொழிப்பற்றை வளர்த்தனர் அப்படிங்கிறத என்னது? அவங்க வளர்க்குறாங்க, அதுதான் என்னது? சரியானது. செயப்பாட்டு வினை. பாரதியாரால் கவிதை இயற்றப்பட்டது. ஆள் பட்டதெல்லாம் வந்துச்சுன்னா என்னது? செயப்பாட்டு வினை. சமுதாய நல தொண்டு மாணவர்களால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் பார்த்தோம், மாணவர்களால் செய்யப்பட்டது செயப்பாட்டு வினை. தாயை கண்ட சேயை போல, தாயை கண்ட சேய்க்கு என்ன ஆகுது? மகிழ்ச்சி. தாயை கண்ட சேயை போல மகிழ்ச்சி. இதுவும் பிறவினை வாக்கியம்தான். அகநானூற்றை பாண்டியன் உக்கிர பெருவழுதி தொகுப்பித்தான். பிவி வந்துடணும் பிறவினை. அப்ப தொகுப்பித்தான் அப்படிங்கிறது என்னது? சரியானது. பண்புத்தொகை பொருந்தாதது கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, மெயின், மென்கண், நன்கலம், நன்மை களம், அருவினை இதெல்லாமே வரும். இப்போ செய்வினை, செய்கின்ற வினை, இது வந்து என்னது? வராது. பண்புத்தொகை பொருந்தாதது கேட்டிருக்காங்க. செய்வினை வந்து வராது. நெறியினில் உயிர் செகுத்திடுவ அப்படின்னு சொல்லிட்டு உயிர் செகுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உயிரை செகுத்து, இரண்டாம் வேற்றுமை தொகை. பொருள் அதுக்குரிய திணை. எதிரூன்றல், சாரி இது வந்து என்னது? சரியானது கேட்டிருக்காங்க. சரியானது அப்படின்னா செருவென்றது வாகை எயில் காத்தல் அப்படின்னா என்னன்னு சொல்றாங்க. இப்போ இது ரெண்டும் என்ன இருக்குது? எதிரூன்றல் மீட்டல் அப்படிங்கிறது ஆணிரை மீட்டல் கவர்தல் சொல்லுவோம் இல்லையா, அந்த வெற்றியும் வஞ்சியும் மாறி இருக்கு. செருவென்றது வாகை எயில் காத்தல் நொச்சி, 3 4 மட்டும்தான் என்னது? சரியானது. நெடுநாவாய், இது எப்படி பிரிப்போம்? நெடுமை கூட்டல் நாவாய், அது என்னது? நெடுநாவாய், நெடுமை கூட்டல் நாவாய். செய் அப்படிங்கிறதுனுடைய வினையாளனின் பெயர் எப்படி வரும்? செய் அப்படின்னா செய்தவன், அதுதான் என்னது? வினையாளனின் பெயர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியானது. கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே அப்படிங்கிறது என்னது? சரியானது. கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே, இதில் எது வரும் அப்படின்னா இறப்பு நிகழ்வெதிர் வெண்ணும் முக்காலமும் திறம்பட உரைப்பது தான் குரத்திப்பாட்டே அப்படின்னு சொல்லிடுவாங்க. இறப்பு நிகழ்வெதிர் வெண்ணும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குரத்திப்பாட்டே அப்படிங்கிறது என்னது முறையானது. இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருளையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா அபிதான சிந்தாமணி. அபிதான சிந்தாமணி. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னா ராஜாஜி குறிப்பிட்டிருக்காரு. தொழிற்பெயர் அல்லாதது எது அப்படின்னா இங்க இருங்க, தொழிற்பெயர் அல்லாதது தொழுகை, போக்கு, அழுகையெல்லாம் வரும். தொழிற்பெயர் அல்லாதது கேட்டிருக்கனால தொல்லை வந்து என்னது வராது. ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்க முடியாத வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியினுடைய பாடலை பாடியவர் யார் அப்படின்னா கவிமணியை சிறப்பாக சொல்லியிருக்காரு. ஆயுள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்க முடியாத ஒரு வாடாத கற்பக பூச்செண்டு தான் கவிமணியினுடைய பாடல்கள்னு சொல்லியிருக்காரு TK Chidambaram. திருவி கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூலாக பார்க்கப்படுறது எது? எனது இலங்கை செலவு. எனது இலங்கை செலவு திருவிக்காவினுடைய பயண இலக்கிய நூல். செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினை பாருங்க, தொல்காப்பியம் வஉசியால் பதிப்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது என்னது? செயப்பாட்டு வினை. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இதில் எதுகை கேட்டிருக்காங்க. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அப்போ இங்கே இருந்துங்க சீதா வரும். குணமென்னும் கணமேயும் அப்படின்னு நான் வந்து வந்திருக்கு எதுகையா, அதனால இது சீதா வந்து சரியானது. வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். பள்ளி கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். அவர் வந்து தானா ஒரு விஷயம் செய்கிறது. பள்ளி கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைக்கிறாரு அப்படின்னா அது என்னது? தனி வாக்கியம். இதுதான் வந்து சரியானது. ரெகுலராக நம்ம என்ன பண்ணுறோம், ரிவிஷன்ஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். முறையாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். எக்ஸாம் போகிற வரைக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.